Hi friends, welcome back to Kanna cartoons. Please subscribe my channel.
ஏம்மா கொஞ்சம் ஆகுங்க சாப்பிட்ற டைம்ல?
சாப்பிட்ற டைம் தானே சொன்னீங்க, ஆனா சாப்பாடு போட்ட பாடே இல்லையாடா. என்ன செஞ்சியோ அதுக்கு துணி போடுறதுக்கு வந்து 4 நாள் ஆகும் உனக்கு. என்னடா மகேஷ், சமையல்லாம் நல்லா சமைக்கிறாளா?
அதெல்லாம் நல்லா தான் சமைப்பா, புதுசு புதுசா செஞ்சு கொடுக்குறாங்க. நீங்க சாப்பிட்டு பாருங்க, செஞ்சு கொடுங்க.
நீங்க காணோம்.
இல்லம்மா, உள்ள போயிருக்காங்க, பசங்க பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காங்க.
என்ன மின்னு, நீ தூங்கலையா? எனக்கு தூக்கமே வரல, எனக்கு பயமா இருக்கு. ராஜு, மீனு, என்ன சொல்றீங்க? எனக்கு பயமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஜக்கு, பயப்படாத. நான் ராஜு பேசுனது கேட்டுட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, என் ஃப்ரெண்டு பேய பார்த்தானா? என்ன சொல்ற ராஜு? சொல்லவே இல்ல, பேய பார்த்தானா? ஐயோ ஐயோ, பேயா? எனக்கு பேயெல்லாம் பயமா இருக்கே. எனக்கே தெரியாது ஜக்கு, எனக்கே பயமா இருக்கு. இரு, பேய் எப்படி இருக்கும்னு கேட்கலாம் ராஜு கிட்ட. ராஜு, பேய் உன் ஃப்ரெண்டு பார்த்தானா? அது எப்படி இருக்கும் சொல்லு. மீனு, எனக்கு பயமா இருக்கு, நான் பாட்டியை கூப்பிட போறேன். ஏய் இருடா ஜக்கு, அது எப்படி இருந்துச்சுன்னு கேட்டுப்போம். பேய் கதை சொன்னா பேய் வருமா? அதெல்லாம் வரும், ஆனா வராது. இப்ப பேய் வராது சொன்ன, இப்ப பேய் வருதுன்னு சொல்றேன். ஜக்கு அமைதியா இரு, இன்னும் அவன் பேய் எப்படி இருக்குன்னு சொல்லல. அப்பதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா கூட நம்ம கதவை மூட முடியும். ஆமால, பேய் வந்தா கதவெல்லாம் சாத்திடணும் தானே? அத தாண்டா நானும் சொல்றேன், அமைதியா இருடா ஜக்கு. பாட்டி வந்தாங்கன்னா நம்ம திட்டுவாங்க. ராஜு, பேய் பார்க்க பயமா இருக்குமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு ஒயிட் கலர் துணியை போயிட்டு வரும். அப்புறமா ஒரு பேய் முட்டை கண்ணை வச்சுக்கிட்டு அப்படியே தலையில முறியில வச்சுக்கிட்டு அப்படியே வரும் தெரியுமா? ராஜு, அது வீட்டுக்குள்ளலாம் வருமாடா? அதெல்லாம் வராதுடா, நம்ம பார்த்த உடனே கதவை சாத்திடலாம், சரியா? சரி, இப்பவே கதவு மூடிடலாமா? வேணாம்டா, பாட்டி வந்துடுவாங்க, வந்தாங்கன்னா திட்டுவாங்க. இப்ப தூங்கிடுவோம், நாளைக்கு மீதி கதையை சொல்லு ராஜு, சரியா? எல்லாரும் படுங்க படுங்க, சீக்கிரம், பாட்டிக்கு வர மாதிரி இருக்கு. சரி சரி, நாங்க தூங்கலாம். ஜக்கு, ராஜு, நான் தூங்கிட்ட மாதிரி ஆக்ஷன் பண்றேன், நீங்களும் அதே போல பண்ணுங்க. பாட்டி வந்தாங்கன்னா பார்த்துட்டு போயிடுவாங்க. ஓகே மீனு. ரெண்டு பேரும் தூங்கிட்டீங்களா? ஜக்கு, ராஜு கூட கண்ணாடியை போட்டுட்டா, அப்ப தூங்கிடுவான். நீ தூங்கு, நானும் தூங்குறேன். பாட்டி வந்தாங்கன்னா உண்மையாவே தூங்கிடுவோம், சரியா? இது என்னடா கூத்தா போச்சு, இவன் நான் கண்ணாடி மாட்டிட்டு தூங்குறான். தலையெழுத்தா போச்சு, பசங்களை எப்படி வளர்த்துருக்கா பாரு. கூலிங் கிளாஸ் நைட்டில் போட்டு நான் தூங்குவாங்க. ஐயோ கடவுளே. அப்போ மீனு, பாட்டி போயிட்டாங்க. ராஜு, நீ தூங்கவே இல்லையா? பாட்டி வர சொல்ல தூங்கிட்டு இருந்த. நீ கூட நம்பிட்டியா மீனு?
எப்படி நடிச்ச பத்திய மீனு? இப்ப பாட்டி வர சொன்னா நீ நடிச்சியா? மீனு, நீ நம்பிட்டியா? நான் பிளாக் கலர் கண்ணாடி போடனால பாட்டி நம்பிட்டாங்க. ஆமால, இது தெரியாம போச்சு எனக்கு. மீனு வா தூங்கலாம். அப்புறம் பாட்டி வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணது? நம்ம நாளைக்கே பேசிக்கலாமே. சரி ராஜு, தூங்கலாம். ஜக்கு பாரு எழுந்துக்கவே இல்லை, உண்மையாவே தூங்கிட்டான். ஆமா மீனு, ஜக்கு தூங்கிட்டா, இப்போ நம்ம தூங்கலாம் மீனு. Good night Meenu. எப்பயாவது சாப்பாடு எத்தாந்து வச்சாலா இல்லையா தெரியல, போய் பார்ப்போம்.
என்ன இது, பீஸா போய் செஞ்சிருக்கேன், எங்க அம்மாக்கு இது பிடிக்கவே பிடிக்காதே.
என்னால் இதுதான் முடியும். இதுக்காக நான் தனியாலாம் எதுவும் செய்ய முடியாது. வேணும்னா நீங்கள் போய் ஹோட்டலில் வாங்கி கொடுங்க உங்கள் அம்மாவுக்கு. மகேஷே, உன் பொண்டாட்டி சாப்பாடு எத்தாந்தாளா இல்லையாடா?
வாங்கம்மா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
என்னடா அந்த பக்கமே பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்க? இந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்க இந்த பக்கம் வந்ததை நான் பார்க்கலாமா?
எதை செய்யறியோ இல்லையோ, நல்லா சமாளிக்க கத்துங்கிற. நல்லா போயிடுச்சு படா நீ.
அதெல்லாம் இல்லைம்மா.
என்னடி அம்மா கையில அடத்தட்டியை தந்துக்கிற? அது கூட நாடி கையில டப்பாவில குச்சி வச்சுங்கிற, என்னடி அது?
அம்மா அது உங்களுக்கு தெரியாதம்மா, அது பீஸாவும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைமா.
என்னடா சிரிப்பு வேண்டி கிடக்கு, தெரியல தானே கேட்குறேன். என்னடி அம்மா, நானும் அவனும் பேசிட்டு இருக்கோம், நீ வாயை கூட திறக்க மாட்டேற, கேட்டதுக்கும் பதில் சொல்ல. அதான் அத்தை, பீஸாவும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் செஞ்ச அத்தை, உங்களுக்காக பிடிக்கும்ன்ட்டு. ஏண்டி நான் எந்த நாளடி இதை சாப்பிட்டுக்கிறேன், நீ எனக்கு செஞ்சு கொடுத்துக்கிற? இது நான் புது கதையா இருக்கு. ஏன்டா மகேஷா, இந்த சாப்பாடு எனக்கு பிடிக்கும், உன் பொண்டாட்டி சொல்றா, நீ கேட்டுக்கணும், குத்துக்கல் மாதிரி உட்காந்து பாக்குற. இதுதான் ஃபோன் பண்ணி வா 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 மா பார்க்கணும் வா வா வாமான்னு கூப்பிட்டியா?
அது சாப்பிட்டு பாருங்கம்மா, நல்லா டேஸ்டா இருக்குமா, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, உங்களுக்கு பிடிக்கும், சாப்பிட்டு பாருங்க.
ஏண்டா இவ்வளோ சொல்ற, இப்ப கூட பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றது நிறுத்த மாட்டே நீ?
அதெல்லாம் இல்லம்மா, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க, நாளைக்கே பாத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்சதே செய்ய சொல்றேன்.
என்னடி அம்மா பழி வாங்குறியா என்ன? அங்க பேசுறதுக்கெல்லாம் வச்சு இப்ப செஞ்சுட்டேன், செஞ்ச தர செஞ்ச தரேன்ட்டு. என்ன போய் தப்புன்னு நினைக்காதீங்க அத்தை, நான் எப்ப அது போலாம் பண்ணியிருக்கேன், உங்களுக்காக புதுசா ட்ரை பண்ணேன் நானு. என்னென்னமோ கதை பேசுற, இதுக்கு அவன் ஜால்ரா அடிக்கிறான். நான் என்னத்த பண்ண போறேன்னு தெரியல, எத்தனை நாளைக்கு இங்க இருக்க விடுவீங்கன்னு தெரியல. ஒரு 10 நாள் இருந்துட்டு போலான்னு வந்தா ஒரே நாள்ல தொத்திடுவோம் போல. என்னன்னா சீக்கிரமா போங்க, பரவாயில்ல. நீங்க போனாதான் என்னால நிம்மதியா இருக்க முடியும், இல்லைன்னா என்ன நொய்ய நொய்யன்னு சண்டை போடுவீங்க. கிளம்புங்க, பரவாயில்ல. என்னடி அம்மா மனோர என்னை திட்டிட்டு இருக்கேன் பக்கம் திரும்பிட்டு? உங்களுக்கு பிடிக்காத செஞ்சுட்டுமேனு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உங்களை போய் நான் திட்டுவேனா?
அம்மோ நீ பயங்கரமான ஆளம்மா நீ.
என்னடா ஏந்து நின்றுட்டு மொனவிட்டு இருக்க? அந்த பக்கம் நாடா உன் பொண்டாட்டி மோனவரா, இந்த பக்கம் பார்த்தா நீ மோனவர, என்னதான் நடக்குதுன்னே ஒண்ணுமே புரியலடா. சரி, எதனா அவன் செஞ்சது மிச்சம் மீதி எதனா இருக்காத பழசு, அதையாவது கொடு, அதையாவது சாப்பிட்றேன், என்ன பண்றது? அதெல்லாம் எதுவுமே இல்ல அத்தை, அதெல்லாம் டஸ்ட்பின்ல போட்டேன். என்னடா இதெல்லாம், இதுக்காடா என்ன கூப்பிட்ட?
அம்மா அது நல்லா இருக்கும், நீ ட்ரை பண்ணி பாருங்கம்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமா.
என்னமோ சொல்ற. சரி, பசி வேற எடுக்குது, பேசி பேசியே பசி எடுக்க வச்சுட்டீங்க. ஏன்டா நிக்கிற, உட்காரு சாப்பிடலாம்.
சரிம்மா சரிம்மா, அதை உட்காருமா.
இப்பயாவது அதை வைப்பியா மாட்டியா? எனக்கு பசி உயிரை போகுதுடி.
எடுத்துக்கோங்க அத்தை. நீங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிடுங்க.
சரி அம்மா.
ஏன்டா இது ஒரு சாப்பாடு, இதுக்கு நீ வேற சரி வேற சொல்றியா? அத்தை எப்படி இருக்கு அத்தை பீஸா? என் பசிக்கு சாப்பிட்றேன்டி, எல்லாம் புண்ணாக்கு மாதிரி தான் இருக்குது. எனக்கு என்னவோ நல்லாவே இல்லை. இந்தா புடி, எனக்கு போதும். கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை இது. நல்லா சாப்பிட்டு ஏப்பத்தை விட்டுட்டு நல்லா இல்லையாமே, நல்லா இல்லை.
இந்தா அம்மா, நானும் சாப்பிட்டேன்.
அத்தை கொஞ்சம் வாங்கி கொடுங்க. தாடா. ரொம்ப thanks அத்தை. ஒரு வழியாக ஏதோ சாப்பிட்டுட்டாங்க, இதுவே எனக்கு போதும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அத்தை இதை சாப்பிட்டுட்டாங்க. ஆனாலும் குறை தான் சொன்னாங்க. பார்த்தீங்களே நீங்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you friends.